Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நான் ஒரு காணொலி போடுறேன், அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க, நம்ம பிறகு பேசுவோம். காணொலியை முழுமையா பாத்தீங்களா? திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய கொண்டாபுரம் என்ற ஊர ஊர்ல ஒரு மேல்நிலை பள்ளி இருக்கிறது, அரசு மேல்நிலை பள்ளி. அந்த அரசு மேல்நிலை பள்ளியில ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் அங்கே இருந்த சுற்றுச்சுவரின் அருகில மதிய உணவு சாப்பிடுவதற்காக உக்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்படி சாப்பிடும்பொழுது அந்த சுவர் இடிந்து விழுந்து சம்பவ இடத்திலேயே அந்த ஏழாம் வகுப்பு மாணவன் உயிர் பறிபோய் இருக்கிறது. இதற்கு யார் காரணம்? யார் பொறுப்பேற்பது? இதற்கு நம்ம அன்பில் மகேஷ் வெண்ண அமைச்சர் இருக்கிறார்ல, அந்த வெண்ண உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக இருக்கக்கூடிய அந்த வெண்ண என்ன தெரியுமா பதில் கொடுக்கிறாரு பத்திரிகையாளர் சந்திப்புல? அஜாக்கிரதையாக இருந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம். எந்த அஜாக்கிரதையாக இருந்தவர்கள்? அங்க அந்த தரம் இல்லாத அந்த சுற்றுச்சுவரை கட்டிய அந்த கொத்தனாரா, அல்லது அதை பார்வையிட்ட என்ஜினியரா, அல்லது அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரா, அல்லது அந்த பள்ளிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அந்த பள்ளியை கண்காணிக்கக்கூடிய மாவட்ட கல்வி அலுவலரா, அல்லது அந்த மாவட்ட கல்வி அலுவலரை கண்காணிக்கக்கூடிய இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சரா, அல்லது இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சரை கண்காணிக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் பொம்மை ஸ்டாலினா? யாரு தகுந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க போறீங்க? யார் மீது நடவடிக்கை எடுக்க போறீங்க? இப்போ ஒரு உயிர் பறி போயிடுச்சு இல்ல, அந்த குடும்பம் கதறி அழுது இல்ல. இன்னைக்கு நீ கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் அந்த உயிரை உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமா? தமிழ்நாட்டுல இந்த திமுக அரசு சீரழித்த துறைகளில முதல் இடத்தில் இருப்பது சுகாதாரத்துறை, இரண்டாவது இடத்தில் இருப்பது இந்த பள்ளி கல்வித்துறை. இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு துளி கூட அறிவு கிடையாது. இந்த பள்ளி கல்வித்துறையை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு துளி கூட அறிவு கிடையாது, துளி கூட ஒரு அர்ப்பணிப்பு கிடையாது. முழுக்க முழுக்க உதயநிதிக்கு புகழ் பாடணும், உதயநிதிக்கு பூஜா தூக்கணும், உதயநிதிக்கு சொம்படிக்கணும். இந்த வேலையை தவிர அன்பில் மகேஷ் உருப்படியாக பார்த்த வேலை என்ன சொல்லுங்க பார்ப்போம். இன்றைக்கு பள்ளி கல்வித்துறையில அவ்வளவு அவலங்கள் சீர்கெட்டு கிடக்கிறது. ஒரு முறை அன்பில் மகேஷ் சொன்னார்ல, என் ஏரியாக்குள்ள வந்து என்ன சீண்டி பாக்குறீங்களான்னு. இன்னைக்கு வா ஏரியாக்குள்ள ஒரு மாணவன் செத்து போயிருக்கிறான், இதுக்கு நீ பதில் சொல்லுவியா? இதே பள்ளி கல்வித்துறையில பள்ளி மாணவர்கள் மத்தியில சாதிய வெறி புரையோடி போய் அவ்வளவு சாதிய மோதல்கள் பள்ளி மாணவர்களுக்குள்ள நடக்குது. திருநெல்வேலியில சின்னதுரை என்ற மாணவன் ஒரு வருடத்திற்கு முன்பு நல்லா படிக்கிறான், அதிக மார்க் எடுத்துட்டான்னு சொல்லிட்டு வீடு புகுந்து அருவாளால வெட்டுறானுங்க சக மாணவர்கள். அந்த அளவிற்கு சாதிய வெறி அந்த பள்ளியில ஊறி போய் கிடக்கிறது. அதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தார் இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர்? தூத்துக்குடியில ஒரு பதினேழு வயது மாணவன் பள்ளிக்கூடத்துல நடந்த கபடி போட்டியில நல்லா விளையாடிட்டான். அவன் அந்த கபடி போட்டியில ஜெயிச்சிட்டான். அதுக்காக சக மாணவர்கள் அவன் பேருந்தில் பயணிக்கும் போது பேருந்திலிருந்து மூன்று மாணவர்கள் சக மாணவர்கள் சேர்ந்து அவனை தர தர தரன்னு வெளியில இழுத்துட்டு வந்து அறிவாளாலேயே வெட்டி இருக்கானுங்க. இந்த அறிவாள் கலாச்சாரம் எப்படி போனது? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பள்ளியில நீங்க ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க. ஒன்பதாம் வகுப்பு பள்ளி மாணவிகள் எல்லாம் சரக்கு பாட்டிலோட கிளாஸ் ரூம்ல உட்காந்து சரக்கு குடிச்சு ஆறு மாணவிகளை அந்த பள்ளி நிர்வாகம் சஸ்பெண்ட் பண்ணிச்சா இல்லையா?
பள்ளி மாணவிகளுக்கு சரக்கு வாங்கி கொடுத்தவன் எவன்? அந்த பள்ளி மாணவர்களுக்கு சரக்கு கொடுத்தவன் எவன்? எப்படி அவங்க கையில சாராயம் போனச்சு? எப்படி அந்த சாராய பாட்டிலோடு பள்ளிக்கூடத்துக்கு உள்ள வந்தாங்க? உள்ள வந்து எப்படி அதை பிரிச்சு குடிச்சாங்க சொல்லுங்க பாப்போம். அதை குடிச்சு அதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்கள்ல விடுற அளவுக்கு அந்த தைரியம் எப்படி அந்த பள்ளி மாணவர்களுக்கு வந்துச்சு? இப்ப தெரியுதா ஏன் மாணவர்களை அரசு பள்ளிக்கு அனுப்ப பெற்றோர்கள் தயங்குகிறார்கள் சொல்லிட்டு? ஏனென்றால் இந்த பள்ளி கல்வித்துறையை சீரழித்தால் மட்டும்தான் இந்த திமுகவினர் வைத்திருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் சிறப்பாக செழிப்பாக இருக்கும். அப்போ அன்பில் மகேஷ் திமுக காரன் கட்டி வச்சிருக்கிற பள்ளிக்கூடத்தினுடைய வளர்ச்சிக்காக அரசு பள்ளிகளை பலி கொடுக்கிறாரா? சொல்லுங்க, அரசு பள்ளிகளை பலி கொடுக்கிறாரா? பள்ளி மாணவர்களிடையே அவ்வளவு சாதி வெறி ஊன்றி கிடக்கிறது. பள்ளி மாணவர்கள் ஒருவருக்கு ஒருவர் தாக்கிக்கிறானுங்க. இன்னைக்கு பள்ளி மாணவர்கள் கையிலேயே கஞ்சா உட்பட உயர் ரக போதைப் பொருட்கள் புழங்குகிறது. எப்படி புழங்குகிறது? சாராயம் குடிக்கிற அளவுக்கு எப்படி அந்த பள்ளி மாணவர்களுக்கு தைரியம் இருக்கிறது? குடிச்சிட்டு அந்த பள்ளி ஆசிரியர்களை போட்டு அடிக்கிறாங்களே, வெட்டுறாங்களே, அதற்கெல்லாம் எப்படி தைரியம் இருக்கிறது? அப்போ இந்த பள்ளி கல்வித்துறை முழுக்க முழுக்க சீரழிந்து விட்டது. ஏனென்றால் திமுக காரனுடைய பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக அன்பில் மகேஷ் அவர்கள் அரசு பள்ளிகளை பலி கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அந்த இறந்த மாணவனுக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார், கண்டிச்சிருக்கிறார், கண்டிச்சு அறிக்கை விட்டிருக்கிறார். இந்த ஆளும் திமுக அரசு என்ன பண்ணுது? கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு சினிமா மேடையை போல மேடை போட்டு உங்களை நீங்களே பாராட்டி கொள்ள தெரியுதில்ல, வரவு வரவெல்லாம் கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு வாழ்த்து பத்திரம் வாசிக்க தெரியுதில்ல. அந்த பள்ளிக்கூடத்திற்கு ஏதேனும் செய்ய தோணுச்சாடா உங்களுக்கு? காலையில சோறு போடுறேன்னு சொன்னியே, அந்த சோறாவது கரெக்டா போடுறியா அந்த பிள்ளைகளுக்கு? எப்ப பாரு உப்புமா உப்புமா உப்புமா, சாப்பாட்டுல புழு நின்றுது. சின்ன சின்ன குழந்தைங்க அந்த தட்டுல சாப்பாட்டுல இருக்க புழுவான எடுத்து வச்சு வீடியோ போட்ட காணொலிகள்லாம் கடந்த காலங்களில் நீங்க பாத்தீங்களா இல்லையா? கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்க இருந்து போய் ரசிகர் மன்ற தலைவர் அன்பில் மகேஷ் அங்க போய் கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடான்னு கதறியே. இன்னைக்கு நம்ம திருத்தணி கிட்ட இந்த ஏழாவது படிக்கக்கூடிய ஒரு மாணவன் இறந்து போயிருக்கானே, அங்க போய் ஏயா நீ அழுவுல? திருநெல்வேலியில அந்த சின்னதுரையை வெட்டினாங்களே, அங்க போய் ஏயா நீ அழுவுல? கபடியில ஜெயிச்சான்றதுக்காக பேருந்துல பயணம் போன அந்த சிறுவனை ஒரு மூணு பேர் சேர்ந்து வெளியில இழுத்து போட்டு வெட்டினாங்களே, அங்க போய் ஏயா நீ அழுவுல? ஏன் அழுவுல? அங்கெல்லாம் நீ அழுவுல. ஆனா உனக்கு விஜய் அவருடைய கூட்டத்துல யாராவது இறந்துட்டாங்கன்னா அங்க போனா மட்டும் உனக்கு அழுக பொத்துக்கிட்டு வந்துரும். உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? கரூருக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? செந்தில் பாலாஜி போறாருன்னா அவர் மாவட்டம் போறாரு, நீ திருச்சி தானே, உனக்கு கரூருக்கு என்ன சம்பந்தம்? பள்ளிக்கூடத்துல நடந்த நிகழ்ச்சியில நெருக்கடியில சிக்கியா அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க, சொல்லு பாப்போம். அதுக்கு எதுக்கு நீ போற? உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? அங்க போய் கண்ணீர் விட்ட நீ வா துறையில, அதாவது வா ஏரியாவுல ஒரு பள்ளி மாணவன் இறந்திருக்கானே, இதற்கு ஏன் ஒரு துளி சொட்டு கூட கண்ணீர் வெளியே வரவில்லை? அப்ப அன்னைக்கு போட்டது அது நாடகம் தானே? யாரை ஏமாற்றுவதற்கு அந்த நாடகம் போட்டீங்க? ஊரை ஏமாற்றுவதற்கு தான் அந்த நாடகமா? அப்போ இது அப்பட்டமான பச்சையான நாடகம். இது இது முழுக்க முழுக்க திமுக அரசினுடைய பள்ளிக்கல்வித்துறையினுடைய தோல்வியை மட்டும்தான் காட்டுகிறது. இன்றைக்கு அந்த இறந்த மாணவனுக்கு யார் பொறுப்பு? அந்த உயிருக்கு யார் பொறுப்பு? யார் பதில் சொல்வது? அஜாக்கிரதையாக இருந்தவர்கள் மீது நான் நடவடிக்கை எடுப்பேன்னு அன்பில் மகேஷ் சொல்றாரு. யார் அஜாக்கிரதையாக இருந்தாரு சொல்லுங்க சார். நீங்க யார் அஜாக்கிரதையாக இருந்தது? அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரா, அல்லது மாவட்ட கல்வி அலுவலரா, அல்லது அதற்கான பொறுப்பு அமைச்சர் நீங்களா, அல்லது உங்களை கண்காணிக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களா? யாரு? எந்த அஜாக்கிரதையாக இருந்தவர்கள் மீது நீங்க நடவடிக்கை எடுக்க போறீங்க? அப்போ முழுக்க முழுக்க இவனுங்க ஊரை அடிச்சு ஒலையில போடுறதுதான் குறியா இருக்கிறார்களே தவிர ஒரே ஒரு நலத்திட்டத்தை கூட தமிழ்நாட்டிற்கு இவர்கள் செய்யவில்லை. நான்கு மாதங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நூத்தி பனிரெண்டு அரசு பள்ளிகளை மூடியதுதான் இந்த திமுகவினுடைய சாதனை. வெக்கமே இல்லாம இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்கானுங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு. எடப்பாடி பழனிசாமி எப்பவோ தூக்கி போட்டு கிழிச்சிட்டாரு. யோ, நூத்துக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடத்தை மூடிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு நீ காரணம் சொல்றியா, விழா நடத்துறியா, உனக்கு வெக்கமா இல்லையான்னு எடப்பாடி பழனிசாமி எப்பவோ காரி துப்பிட்டாரு. ஆனா இவனுக்கு என்ன காரணம் சொல்றானுங்க? அன்பில் மகேஷ் என்ன காரணம் சொல்றாரு? தமிழ்நாட்டுல புள்ள பிறக்கிறது கம்மியாயிடுச்சு, அதனால பள்ளிக்கூடத்துக்கு யாரும் வரல, நாங்க நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடத்தை மூடிட்டோன்னு வெக்கமே இல்லாம அன்பில் மகேஷ் சொல்றாரு. புள்ள பிறக்கிறது கம்மியாகுதோ அதிகமாகுதோ பள்ளிக்கூடத்தை நீ ஏன் மூடுற சொல்லு, ஏன் மூடுற நீ? அப்போ திமுக காரன் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தை பலமாக்க வளர்ச்சி அடைய இந்த அரசு பள்ளிகளை பலியாக்கி கொடுத்து விட்டது, பலியாக்கி விட்டது இந்த அன்பில் மகேஷும் இந்த திமுக அரசும். இது முழுக்க முழுக்க தமிழர் விரோத ஆட்சி இங்க நடந்து கொண்டிருக்கிறது. இவன் பள்ளிக்கூடம் திறந்து வைக்கணுன்றதுக்காக என்ன வீட்டுக்கு பத்து பிள்ளையா பெத்து போட முடியும்? அப்ப எப்பேற்பட்ட அயோக்கியர்கள் கையில இந்த பள்ளி கல்வித்துறை சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது, இந்த தமிழ்நாட்டினுடைய ஆட்சி சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அங்க உயிரை பலி கொடுத்த அந்த பெற்றோருக்கு உரிய ஆறுதல் சொல்ல வேண்டும், அவர்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்க வேண்டும். தமிழ்நாடு முழுக்க பள்ளி கட்டிடங்கள் எங்க பழுதடைந்து இருக்கிறதோ அதை அத்தனையும் உடைத்து அப்புறப்படுத்த வேண்டும், புதிய பள்ளி கட்டிடங்களை கட்டி கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையும், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கோரிக்கையும். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த நாசகார ஆட்சி எப்பொழுது முடிவுக்கு வருகிறது என்று. நன்றி.